Hello friends, welcome back to the channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட 5th month scan. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனியம் ஸ்கேன் சென்டர் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நமக்கு வந்து 5th month scan வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நான் எதுக்குமே என்னால் ரிப்ளை பண்ண முடியல. இனிமேல் முடிஞ்சால் ஒன் பை ஒன்னாக போட பார்க்குறேன். இப்போ எத்தனை மந்த் அக்கா உங்களுக்கு அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக 5th month scan அப்போ எடுத்தது தான் இது. அனியம் ஸ்கேன் சென்டர் தான் வந்திருந்தோம். காலையில் எங்களை சீக்கிரமே வர சொல்லிட்டாங்க. 8:30க்கெலாம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. வீட்டிலேருந்து 8:30க்கெலாம் கிளம்பிட்டோம். அங்கே போய் பார்த்தா எங்களுக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது, நம்ம தான் ஃபர்ஸ்ட்டாக இருப்போம் அப்படின்னு பார்த்தா நமக்கு முன்னாடி இத்தனை பேர் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நாங்கள் போய் வெயிட் பண்ணி 1 hour கழிச்சு தான் எங்ககிட்ட வந்து மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டாங்க. அது வரைக்கும் அவங்க உட்காந்து சும்மா பேசிகிட்டே இருந்தோம். பாப்பாவுக்கு அன்றைக்கி ஸ்கூல் லீவ் போட்டிருந்ததுனால அவளையும் கூப்பிட்டு போயிருந்தோம். அவளுமே உள்ளே வந்து பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக இருந்தா. ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்ததுனால சரி ஓகே, அங்கே ரிசப்ஷனில் நாங்கள் சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி ஸ்கேன் பார்க்கும்போது உள்ளே வந்து இவங்க ரெண்டு பேரும் பார்க்கணுன்றாங்க அப்படின்னு. வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டோம். வீடியோ வந்து அலோவ் பண்ண மாட்டோம், நீங்கள் வேணால் கூட போய் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம நல்லபடியாக ஸ்கேன்லாம் எடுத்து முடிச்சாச்சு. ஸ்கேன்லாம் எடுத்து முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
இங்கே பாரு
அப்படியே வர வழியில் ஒரு இளநீ சாப்பிடணும்னு சொல்லிட்டு அங்கே வர வழியில் இளநீ குடித்தோம் நானும் பாப்பாவும். அப்படி இளநீ குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். காலையில் 8:30க்கு போயிட்டு ஒரு 12 o'clock தான் அங்கே வந்தோம். அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. பரவாயில்ல, எங்களுக்கு முன்னாடி வந்தவங்களுக்கு வந்து பேபி வந்து எல்லா கை கால் எல்லாமே இன்னும் எடுக்க முடியல, கொஞ்ச நேரம் நடங்க அந்த அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நல்ல வேளை நானும் பயந்துட்டே இருந்தேன், அந்த மாதிரி நமக்கு எதுவும் சொல்லிடுவாங்களோ, ஈவினிங் ஆயிருமோன்னு. அந்த மாதிரி எதுவும் சொல்லலை. நல்லபடியாகவே மூமெண்ட் எல்லாமே இருந்துச்சு. அதனால எல்லா பக்கமுமே நல்லபடியாக எல்லாமே நல்லா ஸ்கேன் பண்ணிட்டு நம்ம கொஞ்சம் சீக்கிரமே வந்தாச்சு. லேட்டாக போனாலும் பேபியுமே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷம். மூமெண்ட்டுமே நல்லாவே இருந்துச்சு. அப்படியே உடனே கொடுத்துட்டாங்க. அங்கேயே ஒரு 1/2 an hour wait பண்ணோம். ஸ்கேன் பார்த்து முடிச்சுட்டு உடனே நமக்கு ஸ்கேன் ரிப்போர்ட்டுமே கொடுத்துருந்தாங்க. ஒரு 1/2 an hour wait பண்ணி ரிப்போர்ட்டையுமே நாங்கள் உடனே வாங்கிட்டு வந்துட்டோம்.
பாப்பா, அடுத்து உடனே வருவேன். பாப்பா நீ பாத்தியா? பாப்பா நல்லா இருந்துச்சா?
பாப்பா பாத்தியா எப்படி இருந்துச்சு?
நல்லா போய் இங்க பாரு, நல்லா இருந்துச்சா பாப்பா? நல்லா பாத்தியா? உள்ள கூட்டு பார்த்தாங்களானே, சூப்பரா இருந்துச்சுல? கை காலெல்லாம் காமிச்சாங்களானே, ஹார்ட் பீட் காமிச்சாங்க, நல்லா இருந்துச்சுலானே? நல்லா குழு குழுன்னு இருக்க மாதிரி தெரியுது. அம்மா மாதிரி வரும்னு நினைக்கிறேன். என்ன அம்மா மாதிரி நல்லா குண்டு குண்டு வர மாதிரி தெரியுது. பார்த்தா இதா பாப்பானே தெரியல.
உன்னைய மாதிரி இருக்குமா?
ஏ அவ்வளோவா தான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். அதே தான். ஆ பார்த்தா நல்லா இருந்துச்சு. என்ன பண்ண நல்லா இருக்கு, சூப்பராக இருந்துச்சு. ஓகே,
டீட்டெயிலாக அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை வந்து 5th month scan.
Fifth month.
நம்ம இந்த டீட்டெயிலாக அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் மட்டும் ஒரு நாள் நம்ம காட்டலாம். இதுதான் 5th month scan.